Hello friends, welcome back to Pranesh Real Estate. இப்போ நம்ம பார்க்க போகிறது பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் நம்ம 1 ஏக்கர் 15 சென்ட் ஏலக்காய் தோட்டம் நம்மளுக்கு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த 1 ஏக்கர் 15 சென்ட் ஃபுல்லாகவே ஏலக்காய் தான். ஃபுல்லாகவே வந்து ஈல்டில் இருக்குது. இப்போ இது போக ஊடு பயிர் பார்த்திங்கன்னா பலாமரத்தில் பார்த்திங்கன்னா மிளகு கொடி ஏற்றி விட்ருக்காங்க ஃபுல்லாக. இதில் வந்து இருக்கக்கூடிய வருமானம் பார்த்திங்கன்னா மிளகு, ஏலக்காய், நல்ல பலாமரம் மூணுமே நல்ல வருமானத்தோடு நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த இடம் நம்மளுக்கு எங்கே கரெக்டாக லொக்கேட் ஆகிருக்கு பார்த்திங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பாச்சலூர்ன்ற மலைப்பிரதேசத்தில் தாங்க இந்த இடம் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இடம் பார்த்திங்கன்னா பாச்சலூர்லேருந்து கொடைக்கானல் போகக்கூடிய ஒரு பஸ் ரூட்டுலேருந்து சும்மா ஒரு அரை கிலோமீட்டர் நடந்து போகிற டிஸ்டன்ஸில் தான் நம்மளுக்கு தார் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்கு. இதற்கு பாதைன்னு பார்த்தீங்கன்னா தார் ரோடு ப்ளஸ் மண் பாதை பாஸ் ஷேப்பில் நம்மளுக்கு வந்து ரோடு கிடைக்கும். இந்த இடம் வந்து செவ்வக ஷேப்பில் இருக்குது. பாக்ஸ் ஷேப்பில் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஷேப்பில் இருக்கும். இதோட பாதைன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பாக்ஸ் ஷேப்பில் வந்து பாதையுமே அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துக்கு 3 பக்கத்தும் பாதைங்க பாஸ் ஷேப்பில் அப்படியே பாதை அமைஞ்சிருக்கும். உள்ளே ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஏலக்காய், மிளகு, பலாமரம் தான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஏலக்காய் வந்து 4000 to 6000 அந்த ரேஞ்ச் வரைக்கும் போகுதுன்ற மாதிரி அவங்க உள்ளே வேலை பார்க்குற ஆளுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ நம்ம வீடியோ எடுக்கும்போது பக்கத்தில் உள்ளே பார்த்தீங்கன்னா வெறும் ஆளுங்க வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. இருக்கக்கூடிய ஏலக்காயும் ஜூம் பண்ணி காட்டியிருப்பேன், இந்த வீடியோவை பாருங்கள். இந்த ஏலக்காய்க்கு தண்ணின்னு பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து ஒரு போரும் ப்ளஸ் ஒரு கிணறுமே நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. கரண்ட்டோட ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு சோலார் வேலி போட்டு வச்சுருக்காங்க. ஃபுல் ஃபென்சிங் போட்ட மாதிரி இருக்குது. கேட்டை ஓப்பன் பண்ணி உள்ளே போய்க்கலாம். நம்மளை தவிர இந்த தோட்டத்தில் யாரும் வர மாட்டாங்க. உள்ளே வேலை ஆள் செஞ்சு உள்ளே வந்து பார்த்திங்கன்னா வேலையாள் வந்து வேலை செஞ்சுருக்காங்க. ஏலக்காய் வந்து இப்போ ஈல்டில் இருக்குது, நல்ல வருமானம் தரக்கூடியது. நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா அதற்குரிய வருமானம் வந்து ஏலக்காயில் நம்மளுக்கு நல்லாவே கிடைக்கும். இந்த இடம் பார்த்திங்கன்னா இந்த இடத்துக்கு அவங்க கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்திங்கன்னா 1 ஏக்கர் 15 சென்ட்டுக்கு சேர்த்து மொத்தமாக 65 லட்ச ரூபா வந்து விலை கோட் பண்ணுறாங்க. விலை வந்து நெகோசியபிள் தான், விலை குறைச்சி பேசிக்கலாம். இந்த 1 ஏக்கர் 15 சென்ட்டுக்குமே சேர்த்து தான் 65 லட்ச ரூபா விலை கோட் பண்ணுறாங்க. நம்மளுக்கு கேணி தண்ணீர் வசதியோடு நம்மளுக்கு இந்த இடம் வந்து நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு.
பார்த்தீங்கன்னா உள்ளே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா முதல்ல இப்போ ஒரு அறுவடையை முடிச்சுட்டு உள்ளே ஃபுல்லாக அந்த செடி இதை பூரா க்ளீன் பண்ணி விட்டுருக்காங்க. குப்பையை பூரா ஃபுல் அண்ட் ஃபுல் சோலார் வேலி தாங்க. சிங்கிள் ஓனர் கையெழுத்து தான். டாக்குமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் டாக்குமெண்ட் கிளியரன்ஸாக இருக்குது. நம்மளுக்கு தார் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்குங்க. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு வெறும் காடு போய் பார்த்தோம். ஒரு 3 ஏக்கர் வெறுங்காடே ஏக்கர் 35 லட்ச ரூபா வந்து வெறுங்காடு விலை சொல்கிறாங்க. அது பூரா பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர் மண் பாதை தான், நடந்து வர பாதை தான், கார் கூட உள்ளே போகாது. ஆனால் அது வந்து தார் ரோடு மேலே இருக்குது. வீடியோ பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இது ஒரு பாதை. ப்ளஸ் இப்போ வீடியோ எடுத்துருக்கும்போது நான் வீடியோ ஸ்டார்டிங்கில் தார் ரோடு காமிச்சிருப்பேன், அது ஒரு பாதை. இந்த இடத்துக்கு முன்னாடியும் மொத்தம் பாஸ் ஷேப்பில் வந்து இந்த இடத்துக்கு வந்து பாதையானது நமக்கு வந்திருக்கு. இப்போ வீடியோ பார்க்குற மேற்காடு இப்போ தான் முடிஞ்சிச்சு, 33 லட்ச ரூபாய்க்கு முடிஞ்சிச்சு. வெறும் காடு அது, தண்ணீர் வசதி எதுவும் கிடையாது. நேரில் அந்த இடத்த பார்த்தீங்கன்னா இடம் கட்டாயம் உங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா இன்றைக்கி விவரம் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும் ஏலக்காயை பொறுத்த வரைக்கும் என்ன ரேட்டு போகுதுன்றது. அதிகமாக இந்த ஏரியா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கேரளாக்காரங்க அதிகமாக குடியேறிட்டாங்க. ஃபுல்லாக வந்து வெறுங்காடை கூட வாங்கி அதை ரெடி பண்ணி ஏலக்காய் போட்டு எல்லாமே இங்கே வந்து செட்டில் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. பன்றிமலை, பாச்சலூர் இந்த ஏரியா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அதிகமாக கேரளாக்காரங்க தான் இந்த ஏலக்காய் தோட்டமாக வாங்கி பண்ணுறாங்க. இந்த வீடியோ ஜூம் பண்ணி காட்டிங்க பார்த்தீங்களா, இதுதான் ஃபுல்லாக ஏலக்காய். எந்த அளவுக்கு ஈல்டு இருக்குன்றதை பாருங்கள். இப்போ வாங்கி போட்டிங்கன்னா ஃப்யூச்சரில் நீங்கள் நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல ஒரு லாபத்துக்கு நீங்கள் மாற்றி விட்டுட்டு போயிடலாம். இது 65 ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் 65 லட்ச ரூபா நீங்கள் விலை வந்து நேராக உட்காந்து நேரடி சிட்டிங்கில் விலை வந்து எவ்வளோ தூரம் முடியுமோ குறைச்சி பேசலாம். ஓனர் நேரடியாக வந்தால் உட்காந்து எவ்வளோ முடியுமோ குறைச்சி கொடுத்துக்கலாம் தான் சொல்லியிருக்காரு. அவருமே ஒரு அர்ஜென்ட் தேவைக்கு தான் விற்கிறாரு. இந்த இடத்த பற்றினா கூடுதல் தகவல் ஏதாவது வேணும்னா நம்ம சேனலில் கொடுத்து சேனலில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் கூட்டு போய் இடத்த வந்து உங்களுக்கு விசிட் பண்ணி காமிக்கிறேன். இடம் ஓகேனா நம்ம ஓனர்கிட்ட உட்காந்து நேராக பேசிக்கலாம். ஓகே, தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளும் ஷேர் பண்ணிவிடுவேன். நன்றி, வணக்கம்.